அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சுவாமி, இப்போ வந்து ஸ்வர்க்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாரும் அடைய நினைக்கிற ஒரு நிலை.
சரி,
சோ ஸ்வர்க்கம் அப்படிங்கிற நிலை வந்து எப்படி இருக்கும்? அது நம்ம உயிரோட இப்ப வாழ்நாள்லயே வந்து அந்த சொர்க்க நிலைமையை அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ம் ரொம்ப நேரம் பிளைட்டு பிடிச்சா போயிடலாம். ஏமா ஏன் சொர்க்கம்ன்றது அவ்வளோ விளையாட்டா? இப்போ நீ எவ்வளோ படிச்சுக்கிற?
டாக்டரேட்,
டாக்டரேட் படிச்சுட்ட. சொந்த வீட வாடகை கூட?
சொந்த வீடு.
சொந்த வீடு. கணவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு? அவர் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இப்போ சொர்க்கத்துல நீ இருக்கிற, நீ சொர்க்கத்துல இருக்கிறம்மா, இதான் அடையாளம். அதே நேரத்துல உன் பக்கத்து வீட்டுல இருக்கிற பொம்பளை ஒன்றும் படிக்கல, புருஷங்கிட்ட டெய்லி உதப்படுது, வாடகை கட்ட முடியல, வீட்டுக்காரன் காலி பண்ணுறான். அதான் நரகம். சொர்க்கம் நரகம்ன்றது நீ வாழற வாழ்க்கையில தான். தனியா கம்பெனி இல்லை. நான் கூட அங்க வேலைக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல எழுதி போட்டா எழுதி போட்டு போயிடுவேன் நான் சொர்க்கத்துக்கு. ஏமா எப்பவோ ஒரு காலத்துல ஏமாத்தி சொல்லின்னு இருந்தானா அத்தையே நிஜம்னு வச்சுன்னுக்கிற. நீ வாழற வாழ்க்கைக்கு அடையாளங்குதுமா, அதை பண்ணுங்க. அடையாளம் இல்லாத தேடாதீங்க. அதனால நீ சிறப்பா வாழ்ந்த சந்தோஷமா வாழ்ந்தா சொர்க்கம். டெய்லி அழுதுக்குன்னே உதப்பட்டுனுக்குன்னே புருஷங்கிட்ட புருஷங்க நல்லா குடிச்சிட்டு வந்து விட்டு நாலு சாத்தாத்துனா நீ சொர்க்கத்தை பத்தி கேட்பியா? இங்க கேட்கவே மாட்டேன்.
அதனால சொர்க்கம் நரகம்ன்றது வாழ்க்கையினுடைய தரத்துல இருக்குதுமா. சந்தோஷமா நீ நினைக்கிறது நடக்கிற மாதிரி இருந்தா சொர்க்கம், நான் நினைக்கிறதெல்லாம் நரகம்னா நரகம். இதான் சொர்க்கம் நரகம். தனியா ஒரு கம்பெனி எல்லாம் வச்சுக்கின்னு அதுக்கு எம்ப்ளாயிஸ் எல்லாம் வச்சுக்கின்னு நடத்தல அதை. இது மனுஷனுக்கு ஒரு நினைவை உண்டாக்கணும், அதை தேடணும்னா கடவுளை தேடணும் அப்படின்றதுக்காக அப்ப வகுத்தாங்க. அதை இப்போதைக்கு சரியா வருமா? வராது. சொர்க்கம் தான் நான் கூட ஒரு பிளைட் இதெல்லாம் வசூல் பண்ணி எடுத்து போட்டு போயிடுவேன் நான். அங்கே நான் என்னத்துக்கு இங்கே உட்காந்து கத்திங்க கிடக்கணும்? அதனால அதெல்லாம் கிடையாதுமா. பூமியோட உன் வாழ்க்கை சரி. கடவுளாண்ட போனோம்னா அதுக்கு அந்த வழியில போனா தான் போக முடியுமே தவிர மீதி வாழ்க்கை சொர்க்க நரக வாழ்க்கையெல்லாம் பூமியில தான், தனியா ஒரு கம்பெனி இல்லை. ஆனா இறைவன் மட்டும் தனி. அதுக்கு போனோம்னா அதுக்கு பாதை தெரிஞ்சு பயணம் பண்ணால்தான் போக முடியுமே தவிர பாதம் தெரியலன்னா பாதை தெரியலன்னா பயணம் பண்ண முடியாது, தடுமாறி போடுவோம் உலகத்துல.
அப்புறம் இன்னைக்கு பார்த்தா தைப்பூசம். தைப்பூசம்னா என்ன?
தைப்பூசம் அப்படின்னா என்னன்னா, இது ஒரு நிறைஞ்ச நாள். அதுல முக்கியமான நாள் என்னன்னா, வள்ளலார் ஆரம்பத்தில் முருகன் தான் கடவுள். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணன் கதை காலட்சேபம் பண்ணுறாரு. அவங்க அண்ணனுக்கு ஒரு நாள் முடியலன்றதுனால இவரை போய் கதை காலட்சேப்பா உனக்கு தெரிஞ்சதை போய் சொல்லுப்பா அப்படின்னு அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு, வள்ளலாரை அமுச்சு விட்றாரு. அமுச்சு விட்டோன்னு என்ன பண்ணுறாரு, வள்ளலாரை போய் பேசுகிறாரு. எல்லாரும் மதிமயங்கி அப்படியே உக்காந்துருக்காங்க. அப்புறம் இவர் பேசினாரு, பேசிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. என்னப்பா பேசுனியப்பா, ஏதோ பேசுனேனே அப்படின்னு இவர் போய் சாப்பிட போயிட்டு மேலே போய் உக்காந்துட்டார். மறுநாள் வராங்க அதே மாட்டு வண்டியில். ஏன்னா இவங்களுக்கு வேலை என்னென்னா இறைவனோட பெருமையை சொல்லணும். மறுநாளும் அதே மாதிரி அந்த செட்டியார் என்ன பண்ணுறாரு, வண்டி அமுச்சு கூட்டின்னு வர சொல்கிறாரு. அப்போ வண்டிக்காரன் வந்துட்டு கூப்பிட்றான். அப்போ என்ன பண்ணுறாரு இவர் அண்ணன் என்ன நினச்சிறாருன்னா, வழக்கம் போல் நம்மளை தான் கூப்பிட வந்துடுறான்னு நினச்சின்னு இவர் கிளம்பிட்டார். அப்போ அந்த வண்டிக்காரன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை உங்களை வரவான்னு சொல்ல, நேற்று உங்கள் தம்பியை அனுப்பிச்சிங்க இல்லையா, உங்கள் தம்பியே வர சொல்லுங்கள், அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு, அதனால் உங்கள் தம்பியே வர சொல்லுங்கன்றாரு. இவருக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, இல்லை ஒருவேளை தம்பி ஏதாவது தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு ஒரு பயமாகவும் இருக்குது. அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, வெளிக்காட்டாமல் வள்ளலாரை கூப்பிட்டு வண்டியில் அமுச்சு விட்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு, பின்னாடியே போகிறாரு, என்ன தான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு. அங்கே போய் வள்ளலார் பேசக்கூடிய அந்த சத்சங்கத்தை கேட்கும்போது இவரும் மெய் மறந்து அங்கேயே நின்று கேட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு உரையாடலை அங்கே பண்ணுறாரு. எதுனுங்க யாரும் ஒரு குருவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ தான் அவங்க அண்ணனுக்கே புரியுது, இவர் வந்து சாதாரண பிரிவு இல்லை அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, இப்பா நீ என்னதான்ப்பா பண்ண போகிற, நான் ஒன்றும் பண்ணுற ஐடியா இல்லை, எனக்கு ஒரே ஒரு விளக்கு ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் கொடுத்துட்டு இந்த மாடியாண்ட எனக்கு ஒரு இடம் கொடுத்துருங்க, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு கண்ணாடியை வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கை வச்சுட்டு இவர் பாடம் பண்ணுறாரு.
ஆமாம்.
இந்த பாடத்தில் அவர் உணர்ந்த உணர்வுகள்லாம் என்னன்னா, முருகன் வரான். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, முருகன் வந்து கண்ணாடியில் காட்சி கொடுத்தாரு. ஐயா எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? நாம் திரும்ப திரும்ப சொல்லினே இருக்கணும் சார். அவர் சொல்கிறாரு, அவர் வாழ்க்கையில் நடந்தது. அவர் கண்ணாடி முன்னாடி உட்காந்துக்கின்னு பாடம் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு முருகன் காட்சி கொடுத்தான் அப்படின்றாரு. முருகன் எப்படி காட்சி கொடுத்துருப்பான்? எப்படி உனக்கு அதுனா கண்ணாடியில் உணர முடியும் அப்படின்னா, இதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. அதை அவர் பண்ணி காமிச்சார் அவர் வாழ்நாளில். சரியான பா வகையில் பாடம் பண்ணி அபியாசம் பண்ணாங்கன்னா அவங்க மூச்சு காற்றை நம்ம இப்படி தட்டினோம்னா அதோட நிறம் வந்து பிரியும். இது கண்ணாடியில் எதிரொலிக்கும். இதை வந்து வள்ளலார் அந்த காலத்தில் செஞ்சு காமிச்சார். அந்த வடிவத்தை தான் ஆறு வடிவமாக அந்த நிறம் பிரியும் போது மூச்சு காற்றுக்கு ஒரு வடிவம் தான். ஆனால் அவரோட பாடத்தின் மூலிமா அந்த மூச்சு காற்று ஆறு கோணம் எடுத்த உடனே வந்தவன் முருகன் அப்படின்னு அவர் அதான் காட்சி. அப்போ இவ்வளோ பெரிய முருகனை பார்த்துட்டாரு, சரிங்களா? அப்போ அது உண்மை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சக்தின்றாரு, திருமால்ன்றாரு, சிவன்ன்றாரு. அவரோட வடிவம் மாறிக்கினே இருக்குது. கடைசியில் என்ன பண்ண, இது எதுவுமே பொய்ப்பா, எல்லாமே பொய், ஒரே ஒரு பொருள் தான் மெய். அது என்ன? ஜோதி. மற்ற எல்லா மகானும் ஏதோ ஒரு கோயிலில் அந்த இறைவனோட கலந்துருவாங்க, இல்லைன்னா ஒரு சமாதி இருப்பாங்க. வள்ளலார் ரெண்டுமே பண்ணலை, அவர் தனி வழியாக போனார். ஏன் ஜோதியை தேர்ந்தெடுத்தார்னா, அவர் வாழ்நாள் ஃபுல்லாக அவர் கண்ட காட்சி அந்த ஜோதி வடிவம் தான். அந்த ஜோதி வடிவத்தை அவர் கண்டதுனால அவரோட முடிவு எங்கே போச்சுன்னா அந்த ஜோதியிலே ஐக்கியமாயிட்டார். அவர் சிவன் தான் கடவுள்னு சொல்லியிருந்தாருன்னா சிவனோ சிவன் ரூபத்தில் சிவலிங்கத்தில் அவர் போய் ஐக்கியமாயிட்டு இருப்பார். இல்லை நான் தான் கடவுள்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் ஒரு சமாதி நிலையை அடைஞ்சிட்டு இருப்பார். அவர் கண்டது, அவர் பேசுனது, அவர் உணர்வாக இருந்தது எல்லாமே ஜோதின்றதுனால அவரோட முடிவு ஜோதியில் போய் ஐக்கியமானதுனால அதுக்கு பேர் அருட்பெருஞ்சோதி. அதனால தான் இன்ன வரைக்கும் அந்த பூச நட்சத்திரத்தில் அவர் போய் அங்கே ஜோதியோட கலந்ததுனால மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க உலகம் ஃபுல்லாக. அங்கே ஏழு திரை நீக்கி ஜோதியை காட்டுவாங்க. நமக்கும் ஏழு திரை இருக்குது. அந்த ஏழு திரை உள்ளுக்குள்ளே நீங்கினா மட்டும்தான் உள்ளே இருக்கிற ஜோதி வள்ளலாருக்கு எப்படி காட்சி தந்ததோ அதே ஜோதி நமக்குள்ளவும் காட்சி தரும். இதை ஊர் மக்கள்லாம் பயன்பெறணும். அதை அடையாளமாக தான் பூச நட்சத்திரத்தில் அன்று அங்கே வடலூரில் ஜோதி வடிவத்தை அதை காட்டுறாங்க சார். இறைவன் அப்படியெல்லாம் இருக்கிறான். ஆமாம், அதான் அதுதான் அவர் கொடியிலே காட்டிட்டார். பொற்சபைன்றது என்னன்னா மேல்நிலையில் இருக்கிறது. அதே சுத்தமான, அதாவது ஐம்பொன்னு அப்பா சொல்லுவாங்க, பொன்னம்பலம் அப்படின்னு பொன்னம்பலம் மேடுன்னுவாங்க. அப்போ இந்த இடம் என்னன்னா இது செம்பொன்னம்பலம். அதை வெள்ளி கூட வெள்ளியம்பலம் கூட சொல்லுவாங்க. சிதம்பரத்தில் இறைவன் கூத்தாடுற திருச்சபை தான் இந்த சபை. அப்போ இந்த இடம் என்னன்னா வெள்ளி பொன்னம்பலம்னுவாங்க. அதாவது வெள்ளியம்பலம் அதுதான் அங்கே இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு தான் அது கொடியிலையும் அதான் கட்டியிருப்பார். ஒன்று கோல்டு கலரில் இருக்கும், ஒரு வடிவம் வெள்ளை கலரில் இருக்கும். கோல்டு கலரில் இருக்கிற மனுஷன் மயக்கி அப்படியே நிற்க வச்சுக்குது. இந்த உலகன்றது மினுமினுப்பு தன்மை உடையது. எதில் மயக்கம்னா எது மினுக்குதோ அதை நோக்கி மயங்கி நின்றோம். அப்படி இருந்தால் உனக்கு முக்தி இல்லைப்பா. மேலே ஒரு இறைவன் எதில் இருக்கிறான்? சுத்த பரம்பொருளாக அவன் இருக்கிறான். அதுக்கு உதாரணம் வெள்ளை. அதனால் அந்த ரெண்டு வடிவத்தையும் அவர் கொடியிலே எடுத்துன்னு வந்தார். ரெண்டு பக்கமும் பொன்னம்பலம் சிற்றம்பலம். சரிங்களா? இது எல்லாமே இந்த உடலுக்குள்ளே இருக்கிறது தான். வேறு தனியாக ஒரு பொன்னம்பலம் இல்லை, சிற்றம்பலம் இல்லை. நான் நினச்சா சிதம்பரத்தில் அவர் என்ன காட்டினாரோ அதை எங்கேயும் பார்க்க முடியும். வடலூரில் என்ன காட்டினாரோ அதை எங்கேயும் பார்க்க முடியும். ஆனால் போகும் வழி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஊர் போகும். படிக்கிறதுனாலையோ கேட்டதுனாலையோ இதெல்லாம் ஊர் போய் சேர முடியாது. சரிங்களா? அப்படி உணர்ந்தால் அந்த ஜோதியை உணரலாம். அப்போ பொன்னம்பலம் என்னான்னு தெரியும், வெள்ளியம்பலம் என்னான்னு தெரியும்.
சரிங்க சரி. அப்புறம் திருமூலர் சொல்கிறாரு, உள்ளுக்குள்ளே உணர பெற்றேன், உடம்பு வீண்டென்றிருந்தேன், உள்ளுக்குள்ளே உணர பெற்றேன், உள்ளுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன்னு சொல்கிறாரு.
ம்
அப்போ அவர் மட்டும் தான் காண முடியுமா? நம்மளால காண முடியாதா?
அவர் மட்டும்தான்
காண முடிஞ்சது சொல்கிறாப்புல. அப்போ நம்மளால் காண முடியாதா? இப்போ காண முடிறதுக்கு என்ன இருக்குது வழி?
அவர் மட்டும்தான் காண முடியும் அப்படின்னா அவர் கைலாசத்துலேயே இருந்திருப்பார்.
ஆமாம்
அவர் எதுக்காக இந்த மண் உலகத்தில் வராரு அப்படின்னா, அவருக்கு முன்னாடி அகத்தியர்னு ஒருத்தர் இருக்காரு இந்த மண் உலகத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் அவரு தான் அகத்தியர் தான் என்ன பண்ணுறாரு, மனுஷன் பக்தியில் இருந்தால் மட்டும் போதாது அப்படின்னு என்ன பண்ணுறாரு, யோக மார்க்கம்னு ஒன்று இருக்குது, அதோட தொடர்ச்சியாக ஞான மார்க்கம்னு ஒன்று இருக்குன்னு அகத்தியர் பாடம் போட்டு கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்
வழியை வந்து பிரித்து கொடுத்தவர் அகத்தியர் தான். கைலாசத்தில் இருந்த திருமூலர் இங்கே வராரு. போதா காலம் அவர் ஒரு மூலனோட உடம்புல புகுந்துட்டார்.
ஆமாம். சரி
புகுந்து அவர் போய் என்ன பண்ணுறாரு, இங்கே இருந்து, அதாவது அகத்தியர் காலத்துக்கு அப்புறம் தான் இந்த மனு உலகத்தில் இருந்து திருமந்திரன்ற ஒன்றையே வெளியே கொண்டு வர்றாரு.
சரி.
ஏன் கொண்டு வரணும்? நம்மளை கூட ஒருத்தர் கேட்டார், சாமி ஞானிகள் பேசுவாங்களா? உங்கள் ஐயா மட்டும் எப்போ பாரு பேசினே இருக்கிறாரு, ஞானிகள்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லையே, இவனாவோ ஞானி கூடவே உறவாடி இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பாவனை. இவங்க வீட்டில் வருவங்க ஒரு ஞானி, பக்கத்து வீட்டில் வருவங்க ஒரு ஞானி, இவங்க கூட எனக்கு தெரியும் ஞானியை பற்றி அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பாவனை. அடையாளப்படுத்த முடியாத ஆண்டவன் எப்படியோ ஞானிகளும் நீ ஒரு வட்டம் போட்டா அதுக்குள்ளே உட்காரவே மாட்டாங்க.
ஞானம்ன்றது அத்தகைய தன்மை. அப்போ என்னை கேட்பாங்க, சாமி உங்கள் ஐயா பேசினே இருக்கிறாரே, அப்போ ஞானின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னாரு. சரிப்பா, கரெக்டு தான்ப்பா, நீ சொல்றதெல்லாம் ஒரு நியாயம்தான். திருமூலர் மூவாயிரம் பாட்டு எழுதிக்கிறாரு, அவர் ஞானியா? உன் கணக்கில் அவர் ஞானி இல்லை. அப்போ ஞானியாக இருந்தால் அவர் ஏன் மூவாயிரம் பாட்டு எழுதணும்?
ஆமாம்.
அப்போ ஒரு அவர் அஞ்ஞானி அப்படியே சாமி? திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதிக்கிறாரு, அப்போ அவர் மிகப்பெரிய அஞ்ஞானி
ஆ ஆ
உங்கள் கணக்கில். ஏன்னா பேசவே கூடாது, ஞானினா பேசக்கூடாது, இந்த உலகத்துக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது. எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இந்த உலக மக்கள் வாழ்ந்துக்கிறான் பாருங்க. இவன் ஒரு ஐடி வச்சுட்டு அந்த ஐடிக்குள்ளே ஐயா போய் உக்காரணும், மகான்கள்லாம் அங்கே போய் உட்காரணும், அவன் வச்சுக்கிறது தான் சட்டம்.
ஆ
அப்படி இருந்தால் தான் அவர் ஞானின்னு இவர் ஏற்றுப்பாரான். நீ ஏற்றுக்கணா நான் ஏற்றுக்கலாம். புரியுதுங்களா? தண்ணி ஒரு கிளாஸில் பிடிச்சா அந்த கிளாஸோட வடிவத்தை எடுத்துக்கும். ஒரு அகண்டமான பாத்திரத்தில் ஏற்றோம்னா அந்த பாத்திரம் எந்த பாத்திரத்துக்கு போதும் அந்த பாத்திரம் மாறக்கூடிய தன்மை தண்ணிக்கு உண்டு. அப்போ ஞானி நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இப்படி தான் இருப்பார், அப்படிலாம் இருந்தால் தான் ஞானின்றது அடையாளப்படுத்தவே முடியாது. அவங்க எப்படி ஒன்றா இருப்பாங்க, அவங்க கோணத்தில் தான் அவங்க இருப்பாங்க.
ஆமாம்
அப்போ அவர் ஏன் இங்கே மண் உலகத்துக்கு வந்தாருன்னா, நான் அடைஞ்சிட்டேம்மா, நான் இறைவன் கூட தான் இருந்தேன், சரி நான் அங்கேயே இருந்தேன்னா நீங்களாம் எப்போ வந்து சேருவீங்க அப்படின்னு அந்த விண்ணுலகத்துலேருந்து மண் உலகத்தில் வந்து திருமந்திர பாடல்கள் தான் இன்ன வரைக்கும் யோகத்துக்கும் ஞானத்துக்கும் ஒரு கைட்லைன்ஸாகவே இருக்குது சாமி.
ஆமாம் ஆமாம். சரி
திருமந்திரத்தை பிடிக்காம ஞானன்றதே விளங்காது, யோகன்றதே புரியாது சாமி.
சரி.
அப்போ போட்டு கொடுத்தது எதுக்காக அப்படின்னா, இந்த உலக மக்களெல்லாம் நான் அடைஞ்சிட்டேன்பா, நீங்களும் வந்து அடைங்கன்றதுக்கு மனம் இறங்கி ஒரு குழந்தைய அப்பா எப்படி கருணையோட பார்ப்பாரோ அந்த கருணை வடிவத்தில் இருந்து தான் இந்த திருமந்திரன்ற ஒன்று கொண்டு வந்துக்கிறார்.
ஆமாம். கண்டிப்பாக. சரி சரி.
அப்போ உடம்புக்குள் உத்தமனை கண்டேன் ஒரு பொருள் கண்டேன்னு சொன்னது எதுக்காகனா, நான் உணர்ந்துட்டேன் உன்னாலே உணர முடியும்னு சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் தான் திருமந்திரம்.
ஆமாம். திரும்ப புரியுது.
அப்போ அவங்களுக்கு ஓர வஞ்சனே கிடையாது. நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு அவங்க நினைக்கல, நான் என்ன மாதிரி நீங்களும் வாங்கப்பா அப்படின்னு வந்தது கோலம் தான் திருமந்திரம் சாமி.
ஆமாம். சரி சரி சரி.
சரிங்களா?
ஓகே ஓகே. ஆத்மா.
ஆத்மானந்த சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.